இந்திய அணி தற்போது வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடி வருகிறது. ஏற்கனவே இதே வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எளிதாக வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டி தற்போது நடைபெற்று வந்தது. இந்த இரு அணிகளுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. அந்த தொடரில் ஏற்கனவே முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றது மட்டுமில்லாமல் இன்னிங்ஸ் வெற்றியையும் பெற்றிருந்தது. ஆகவே அதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலாவது வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்திய அணியை பழிதீர்க்குமா என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் இந்த இரண்டாவது டெஸ்ட் தொடங்கியது. இந்த டெஸ்ட் போட்டி தொடங்கி டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவெடுத்தது. மேலும் இந்திய அணிக்கு கேப்டனாக பதவியேற்றதற்கு பிறகு இந்த போட்டியில்தான் இந்திய கேப்டன் சுப்மன் gill முதல் முறையாக டாஸை வென்றிருக்கிறார். இதற்கு முன்பு 7 டெஸ்ட் போட்டிகளில் இவர் டாஸை இழந்துதான் இருக்கிறார். ஆகவே முதல் முறையாக இந்திய கேப்டனாக பதவியேற்றதற்கு பிறகு டாஸ் ஒன்றை வென்றது என்பது இந்த போட்டியில்தான். ஆகவே இந்த செய்தியும் ரசிகர்களுக்கு விசித்திரமாகத்தான் இருந்தது. மேலும் இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் நேற்றைய தினம் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் சூப்பராக செம்ம மாசாக விளையாடியிருந்தது. இந்திய பேட்ஸ்மேன்கள் சிறப்பாகவே விளையாடியிருந்தனர். அதுவும் நேற்றைய முதல் நாளிலிருந்து இன்றைய நாள் வரையிலும் இந்திய பேட்டிங் என்பது சிறப்பாகவே இருந்து வருகிறது. ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி jaiswal முதல் இப்போது கடைசியாக விளையாடி கொண்டிருக்கும் துருவ் ஜூரல் வரையிலும் அனைத்து பேட்ஸ்மேன்களுமே சிறப்பாக விளையாடியிருந்தனர். அதிலும் குறிப்பாக யாஸ்வி jaiswal அதிகபட்சமாக 175 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இரட்டை சதத்தை எடுக்க வேண்டிய இவர் தவறுதலாக ஒரு ரன் அவுட் மூலமாக இவரது விக்கெட்டை பறிகொடுத்திருந்தார். மேலும் 258 பந்துகளை எதிர்கொண்ட இவர் 22 பவுண்டரிகளோடு 175 ரன்களை எடுத்திருந்தார். இவருக்கு அடுத்தபடியாக KL ராகுல் 54 பந்துகளில் 5 பவுண்டரி மற்றும் ஒரு சிக்ஸரோடு 38 ரன்களை எடுத்திருந்தார். இவருக்கு பிறகு நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சன் 165 பந்துகளில் 12 பவுண்டரிகளோடு 87 ரன்கள் வரை எடுத்திருந்தார். இவரும் சதமடிக்க வேண்டியவர்தான். ஆனால் தவறுதலாக 87 ரன்களிலேயே இவர் விக்கெட்டை பறிகொடுத்திருந்தார். ஆனாலும் கூட இவரது இந்த ஒரு இன்னிங்ஸ் என்பது டெஸ்ட் போட்டிகளில் இவருக்கான இடத்தை தக்க வைத்துவிட்டது. ஏற்கனவே இந்த வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான பயிற்சி போட்டிகளிலும் மிரட்டலாக விளையாடி காட்டியிருந்தார் சாய் சுதர்சன். ஆகவே அதனைத் தொடர்ந்து இந்த அதிகாரப்பூர்வ போட்டியிலும் 87 ரன்கள் வரை எடுத்திருப்பது என்பது இதற்கு முன்பு இவர் மீது இருந்த கடுமையான விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுப்பது போலவே அமைந்துவிட்டது.
ஆக இனிவரும் டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணியில் சாய் சுதர்சன் இடம்பெறுவார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் அடுத்ததாக நிதிஷ்குமார் ரெட்டியும் 54 பந்துகளில் அதிரடியாக விளையாடி 4 பவுண்டரி 2 சிக்சர்களுடன் 43 ரன்கள் வரை எடுத்திருந்தார். அதே சமயம் சுப்மன் gill உம் இந்த போட்டியில் சதத்தை கடந்துவிட்டார். துருவ் ஜூரலும் இப்போது வரை 40 ரன்களை கடந்து சிறப்பாக விளையாடி வருகிறார். அநேகமாக துருவ் ஜூரலும் அரை சதத்தை கடந்து சூப்பராக விளையாடி விடுவார். ஆக இந்த போட்டியை பொறுத்தவரையில், அதாவது வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரையில் இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் ஒவ்வொருமே சிறப்பாக விளையாடியிருக்கின்றனர். மேலும் இப்போது வரை இந்த போட்டியில் இந்திய அணி 500 ரன்களை கடந்து விளையாடி வருகிறது. ஆக கட்டாயம் இன்றைய நாள் முடிவதற்குள் இந்திய அணி டிக்ளேர் செய்யும் முடிவையும் எடுத்துவிடும். அப்படி முடிவெடுத்தால்தான் வெஸ்ட் இண்டீஸ் அணியை இன்றைய தினமே 4-5 விக்கெட்டுகளையாவது வீழ்த்திவிட்டு அதற்கு பிறகு நாளைய தினம் வெஸ்ட் இண்டீஸ் அணியை 2 முறை ஆல் அவுட் செய்து இந்திய அணி இன்னிங்ஸ் வெற்றியை பெற முடியும். ஆமாங்க, இப்போது 500 ரன்களை கடந்த இந்திய அணி 500 ரன்களிலோ அல்லது 550 ரன்களிலோ கண்டிப்பாக டிக்ளேர் செய்வது அவசியம். அப்படி டிக்ளேர் செய்துவிட்டால் இன்றைய தினமே முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்யும் வெஸ்ட் இண்டீஸ் அணியை 5 முதல் 6 விக்கெட்டுகள் வரை வீழ்த்திவிடலாம். அப்படி ஒருவேளை செய்ய தவறினால், அதாவது ஆல் அவுட் செய்ய தவறினால் இன்றைய தினமே குறைந்தபட்சம் 4 அல்லது 5 விக்கெட்டுகளையாவது இன்றைய தினமே வீழ்த்திவிடலாம். அப்படி வீழ்த்திவிடும் பட்சத்தில் நாளைய தினமான மூன்றாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணிக்கு 90 ஓவர்கள் இருக்கும். ஆகவே கண்டிப்பாக அந்த 90 ஓவர்களில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை 2 முறை ஆல் அவுட்டும் செய்துவிடலாம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்திய அணி 550 ரன்களில் டிக்ளேர் செய்கிறது என்றால் வெஸ்ட் இண்டீஸ் அணி இந்த முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கும் போது 350 ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆகிவிட வேண்டும். அப்படி 350 ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆனால்தான் இந்திய அணியால் ஃபாலோ ஆனை தொடர முடியும். ஆமாங்க, இந்திய அணி நிர்ணயித்த இலக்கிலிருந்து குறைந்தபட்சம் 200 ரன்களாவது பின்தங்கிய நிலையில் இருந்தால்தான் வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகும்போது மீண்டும் வெஸ்ட் இண்டீஸ் அணியே இரண்டாவது இன்னிங்ஸிலும் பேட்டிங் செய்ய வைக்க முடியும். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒன்றும் இந்திய அணிக்கு கிடையாதுங்க. கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்தவரையில் முதல் இன்னிங்ஸில் 350 ரன்களை தொடுவது என்பதெல்லாம் சாத்தியமே கிடையாது. ஆக எப்படி பார்த்தாலும் முதல் இன்னிங்ஸில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை பொறுத்தவரையில் கண்டிப்பாக 200 ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆகிவிடும். அப்படி ஆல் அவுட் ஆகிவிட்டால் ஃபாலோ ஆனை வெஸ்ட் இண்டீஸ் அணி தவிர்க்க முடியாது. அப்படி ஃபாலோ ஆனை தவிர்க்க முடியாவிட்டால் வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாவதாக தொடர்ந்து பேட்டிங் செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கும் தள்ளப்படும். ஆக கண்டிப்பாக இன்றைய தினத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஒன்று முழுவதுமாக 10 விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆகிவிடும். அப்படி இல்லை என்றாலும் கூட 5-6 விக்கெட்டுகளோடு இன்றைய தினம் பேட்டிங்கை முடித்தாலும் கூட நாளைய தினம் மீதி இருக்கும் 4-5 விக்கெட்டுகளை முதல் இன்னிங்ஸிலும் அடுத்ததாக இரண்டாவது இன்னிங்ஸில் இருக்கும் 10 விக்கெட்டுகளையும் எளிதாக வீழ்த்தி இந்திய அணி நாளைய தினமே இந்த போட்டியை வென்றுவிடலாம். அதாங்க கிட்டத்தட்ட நடந்து முடிந்த முதல் போட்டியைப் போலவே இந்திய அணி இந்த போட்டியிலும் வென்றுவிடலாம். ஏனென்றால் முதல் போட்டியிலும் இந்திய அணி 3 நாட்களில் இன்னிங்ஸ் வெற்றி மூலம் வெற்றி பெற்றிருந்தது. ஆகவே அதே போல ஒரு வெற்றியை இந்த போட்டியிலும் இந்திய அணி எளிதாகவே பெற்றுவிடும். அதே சமயம் இந்த போட்டியில் இந்திய அணி எப்படியும் வெற்றி பெற்றுவிடும் என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி உறுதியாக வெற்றி பெற்றுவிடும் என்றும் அதே போல இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றுவிடும் என்றும் உறுதியாக தெரிந்தது இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில்தான். அந்தளவுக்கு இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் விளையாடியிருந்தனர். அதே சமயம் இந்த போட்டி நடைபெறும் இந்த பிட்ச் என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாகத்தான் இருந்து வந்தது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பிச்சிலேயே இந்திய அணி இந்தளவுக்கு பேட்டிங்கில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஆகவே என்னதான் நாளைய மூன்றாவது தினத்தில் இந்திய அணி வெற்றியை தொட இருந்தாலும் லாஜிக் படி பார்த்தால் கிட்டத்தட்ட இந்திய அணியின் வெற்றி இந்த இரண்டாவது நாளிலேயே, அதாவது இன்றைய இரண்டாவது நாளிலேயே உறுதியாகிவிட்டது. மேலும் வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இந்த 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி இப்படி அதிவேகமாக வெற்றி பெற்றது மட்டுமில்லாமல் இன்னிங்ஸ் வெற்றியையும் பெற்றிருப்பது என்பது கண்டிப்பாக டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக மாறிவிடும். ஏனென்றால் ஏற்கனவே இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் தொடங்குவதற்கு முன்பு உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருந்த இந்திய அணி இந்த தொடர் முடியும் போது கண்டிப்பாக இரண்டாவது இடத்திற்கு வந்துவிடும். அப்படி இரண்டாவது இடத்திற்கு வந்துவிட்டால் அதற்கு பிறகு இந்திய அணி இரண்டாவது இடத்தை விட்டு கீழே இறங்குவது என்பது சாத்தியமே கிடையாதுங்க. அதற்கு காரணம் நாம் ஏற்கனவே இதற்கு முன்பு பல வீடியோக்களில் கூறியது போல இந்திய அணிக்கு இனிமேல் இந்த டெஸ்ட் உலகக்கோப்பை தொடரை பொறுத்தவரையில் சவால் அளிக்கக்கூடிய அணிகள் என்ற பட்டியலில் ஆஸ்திரேலிய அணியை தவிர்த்து மற்ற மிகப்பெரிய அணிகள் என்பது எதுவுமே கிடையாது. ஆகவே ஆஸ்திரேலிய அணியிடம் ஒரு சில தோல்விகளை அடைந்தாலும் கூட, ஒருவேளை அடைந்தாலும் கூட மற்ற அணிகளை இந்திய அணி எளிதாக வீழ்த்தி உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் 2 இடங்களை எளிதாக தக்க வைத்துவிடும். ஆகையால் எப்படி பார்த்தாலும் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் என்பது இந்திய அணிக்கு மிக முக்கிய தொடராக பார்க்கப்படுகிறது. இந்த தொடர் என்பது இந்திய ரசிகர்களுக்கு சுவாரஸ்யமாக இல்லை என்றாலும் கூட, ஏனென்றால் இந்திய அணிக்கு சவால் அளிக்கக்கூடிய அணியாக வெஸ்ட் இண்டீஸ் அணி செயல்படவில்லை. அப்படி இருக்கும்போது இந்த தொடர் மீதான ஆர்வம் என்பது இந்திய ரசிகர்களுக்கும் வெஸ்ட் இண்டீஸ் ரசிகர்களுக்கும் அவ்வளவாக இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் இந்திய கிரிக்கெட் அணியை பொறுத்தவரையில் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தொடராக மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த தொடரில் இந்திய அணி பெற்ற வெற்றிதான் கிட்டத்தட்ட டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி நுழைவதற்கு மிக முக்கிய அங்கமாக மாறியிருக்கிறது.